Hello everyone, welcome level two clever. நான் உங்கள் பிரகாஷ். இன்றைக்கி நம்ம சேனலில் லேட்டஸ்ட் வெளியாக மிக முக்கியமான புதிய அறிவிப்பு தான் பார்க்க போகிறோம். அதாவது ஜூன் ஒன்றாம் தேதியான சனிக்கிழமை வெளியான மற்றும் அமலுக்கு வரக்கூடிய புதிய அறிவிப்புகளை நீங்கள் தெரிஞ்சுக்கணும். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணால் மட்டும் தான் நான் போடுற ஒவ்வொரு பயனுள்ள வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ வாங்க இன்றைக்கி வீடியோக்குள்ளே போகலாம். தமிழகத்தில் இன்று நீலகிரி, கோவை, திருப்பூர், தேனி, திண்டுக்கல், ஈரோடு, கிருஷ்ணகிரி, தருமபுரி மற்றும் சேலம் ஆகிய மாவட்டங்களில் கனமழை பெய்யும் என்று சென்னை வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. மக்களவைத் தேர்தலில் ஏழாவது மற்றும் நிறைவுகட்ட வாக்குப்பதிவு இன்று நடைபெறுகிறது. மொத்தம் ஐம்பத்தி ஏழு தொகுதிகளில் ஒரு லட்சத்தி ஒன்பதாயிரம் வாக்குச்சாவடிகளில் வாக்குப்பதிவு நடைபெற உள்ளது குறிப்பிடத்தக்கது. இன்று முதல் ஓட்டுநர் உரிமம் பெற ஆர்டிஓ அலுவலகத்திற்கு செல்வதற்கு பதிலாக அங்கீகரிக்கப்பட்ட தனியார் ஓட்டுநர் நிறுவனங்கள் மக்கள் ஓட்டுநர் சோதனைகளை மேற்கொள்ள முடியும் என்றும், மேலும் ஓட்டுநர் உரிம தகுதிக்கான சான்றிதழ்களை இனி தனியார் ஓட்டுநர் நிறுவனங்களே வழங்கும் என்றும் இதில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இன்று முதல் பதினெட்டு வயது நிரம்பாதவர்கள் வாகனம் ஓட்டி பிடிபட்டால் அவர் ஓட்டிய வாகனத்தின் ஆர்சி உடனடியாக ரத்து செய்யப்படும் என்றும், பிடிபட்ட சிறாருக்கு ரூபாய் இருபத்தி ஐந்தாயிரம் அபராதம் விதிக்கப்படும் என்றும், மேலும் அவருக்கு இருபத்தைந்து வயது ஆகும் வரை ஓட்டுநர் உரிமம் வழங்கப்படாது எனவும் தமிழக போக்குவரத்து காவல்துறை தெரிவித்துள்ளது. டெல்லி முதலமைச்சர் அரவிந்த் கெஜ்ரிவாலுக்கு வழங்கப்பட்ட இடைக்கால ஜாமீன் இன்று முடிவடைவதையொட்டி நாளை திகார் ஜெயிலில் சரணடைய உள்ளேன் என அரவிந்த் கெஜ்ரிவால் இணையதளத்தில் வெளியீடு. கடும் வெயிலின் தாக்கம் அதிகமாக இருப்பதால் ஜூன் ஆறாம் தேதிக்கு பதிலாக ஜூன் பத்தாம் தேதி பள்ளிகள் திறக்கப்படும் என பள்ளிக் கல்வித்துறை அறிவித்துள்ளது. தமிழகத்தில் பொறியியல் கலந்தாய்விற்கான இதுவரை சேர்க்கைக்கு ரெண்டு புள்ளி இருபத்தஞ்சு லட்சம் பேர் இணையதளத்தில் விண்ணப்பித்துள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. இந்திய கூட்டணி கட்சி தலைவர்களின் கூட்டத்தில் தமிழக முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் அவர்கள் பங்கேற்க உள்ள நிலையில் இந்த பயணம் ரத்து செய்யப்பட்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்கள் குடும்பத்தினருடன் நேற்று திருப்பதி ஏழுமலையானை தரிசனம் செய்தார் என்பது குறிப்பிடத்தக்கது. பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் கன்னியாகுமரி விவேகானந்தர் பாறையில் நேற்று மூன்றாவது நாளாக தியானத்தை தொடங்கியுள்ளார் என்பது குறிப்பிடத்தக்கது. தமிழ்நாட்டில் இந்த ஆண்டில் கோடை மழை இயல்பை விட இருபது சதவீதம் அதிகமாக பெய்துள்ளதாக சென்னை வானிலை ஆய்வு மையம் ஆய்வில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. கன்னியாகுமரி விவேகானந்தர் மண்டபத்திற்கு செல்ல சுற்றுலா பயணிகளுக்கு அனுமதி வழங்கப்பட்டுள்ளது. மேலும் படகு போக்குவரத்தும் தொடங்கப்பட்டுள்ளதாக தற்போது அறிவிப்பு வெளியாகியுள்ளது. மக்களவைத் தேர்தலில் ஜூன் நான்காம் தேதி வாக்கு எண்ணும் பணி நடைபெற உள்ளது. இந்த வாக்கு எண்ணும் பணியில் சென்னையில் ஆயிரத்தி நானூற்றி முப்பது பேர் கூடுதலாக நியமித்து இந்திய தேர்தல் ஆணையம் உத்தரவு பிறப்பித்துள்ளது. அதிகரித்து வரும் வெப்பத்தின் காரணமாக சென்னையில் மின் தேவை இருபத்தைந்து சதவீதம் அதிகரித்துள்ளதாக மின்சார வாரியம் அறிவித்துள்ளது. அரசு பணி தேர்வில், அதாவது டிஎன்பிஎஸ்சியில் தமிழ் தேர்வில் நாற்பது மதிப்பெண்கள் பெற்றால் மட்டுமே திறனறிவு தேர்வுத்தாள் மதிப்பீடு செய்யப்படும் என்ற தமிழ்நாடு அரசின் அரசாணையை உறுதி செய்து சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்துள்ளது. கன்னியாகுமரியில் பிரதமர் நரேந்திர மோடி மேற்கொண்டு வருவது நாடகம், இது நாட்டின் பணத்தை வீணடிக்கும் செயல் என காங்கிரஸ் தலைவர் மல்லிகார்ஜுன் கார்கே தாக்கல். ஜூன் நான்காம் தேதி பிரதமர் நரேந்திர மோடி கூறுவது போல் எதுவும் நடக்காது, பாஜக கூட்டணி வெற்றி பெறாது என இந்திய கம்யூனிஸ்ட் மாநில செயலாளர் முத்தரசன் உறுதி. மக்களவைத் தேர்தலின் தீர்ப்பை பிரதமர் நரேந்திர மோடி திருடிவிட்டதாக ஓய்வு பெற்ற உயர்நீதிமன்ற நீதிபதி ஹரிஹர தவன் பரபரப்பு குற்றச்சாட்டு. உச்சநீதிமன்றம் வாய்மூடி மௌனமாக இருப்பதாகவும் விமர்சனம். அரவிந்த் கெஜ்ரிவாலுக்கு இடைக்கால ஜாமீன் நீட்டிக்கப்படுமா? டெல்லி நீதிமன்றத்தில் இன்று விசாரணை. மனிதனை விண்ணில் செலுத்துவதற்கான ககன்யான் திட்டம் மகேந்திரகிரி மையத்தில் மூன்றாம் கட்ட சோதனை நிறைவு என இஸ்ரோ அறிவிப்பு.
தமிழகத்தில் மாணவர்களுக்கு அவர்கள் படிக்கும் பள்ளிக்கு சென்று ஆதார் அட்டை வழங்குவதற்காக பயிலும் பள்ளியிலேயே ஆதார் பதிவு என்ற புதிய திட்டத்தை தமிழக அரசு தொடங்கி வைத்துள்ளது. கேளம்பாக்கம் பேருந்து நிலையத்திற்கு எதிரே உயர்மட்ட பாலம் அமைக்கப்படும் என தமிழக அரசு அறிவிப்பு. ஜிஎஸ்டி சாலையில் போக்குவரத்து நெரிசலை தடுக்கும் வகையில் இந்த நடவடிக்கை மேற்கொள்ளப்படும் என தமிழக அரசு அறிவித்துள்ளது. அரசு பள்ளியில் முப்பத்தைந்து லட்சம் மாணவர்களுக்கு அஞ்சலகங்களில் சேமிப்பு கணக்கு துவங்க திட்டம். அஞ்சல் துறையுடன் பள்ளிக் கல்வித்துறை புரிந்துணர்வு ஒப்பந்தம். ஐசிசி ஒன்பதாவது டி டுவெண்டி உலகக்கோப்பைக்கான பயிற்சி போட்டிகள் தற்போது நடைபெற்று வருகிறது. இதில் இந்தியா மற்றும் பங்களாதேஷ் அணிகள் மோதிக்கொள்ளும் பயிற்சி ஆட்டம் இன்று நடைபெற இருக்கிறது குறிப்பிடத்தக்கது. இன்றைய பெட்ரோல் மற்றும் டீசல் விலை நிலவரம். இன்று ஒரு லிட்டர் பெட்ரோல் விலை நூறு ரூபாய் ஐம்பத்தாறு காசுக்கும் ஒரு லிட்டர் டீசல் விலை தொண்ணூற்றி ரெண்டு ரூபா நாற்பத்தி நாலு காசுக்கும் விற்பனையாகிறது. இதேபோல் தங்கம் மற்றும் வெள்ளி விலை நிலவரம். சென்னையில் இன்று இருபத்தி ரெண்டு கேரட் ஒரு சவரன் ஆபரண தங்கம் எந்த ஒரு மாற்றமின்றி ஐம்பத்தி மூணாயிரத்தி எட்நூற்றி நாற்பதுக்கு விற்பனையாகிறது. வெள்ளி விலை பொறுத்தவரை ஒரு கிராம் ஒரு ரூபாய் குறைந்து நூறு ரூபாய்க்கு விற்பனையாகிறது குறிப்பிடத்தக்கது.